மன்னார்குடியில் அம்பேத்கரின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.காமராஜ் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தங்கமணி கட்டிடம் அருகே உள்ள அம்பேத்கர் சிலைக்கு முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் ஆர்.காமராஜ் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், நகர செயலாளர் RG Kumar, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், ஒன்றிய செயலாளர் தமிழ்ச்செல்வன், இளைஞர் இளம்பெண் பாசறையினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
வெயில் சுள்ளுன்னு அடிக்குது அங்கே தான்.
சார் எடுறா.
அண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ஒரு 60 ரூபா பேனா வச்சுட்டு கையில் 3 மணி நேரம் என்கிட்ட கேட்குறேன். நான் பாயில் ஒரு பேனா வச்சுருந்தேன், எடுத்துப்பேன். ஒரு அரை மணி நேரமாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கான், பேனா பேனா விடு பேனா.
ஆ இந்த வர கீழே நிற்கிற ஆளு தெரில அவ்வளோவா.
அது கீழே மேலே இரு.
ஆ okay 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 okay.
பேட்டி எடு.